இந்தாட்டி என்ன பாத்திரத்தையே உத்து உத்து பார்த்துட்டு இருக்க?
அது ஒன்றும் இல்லைக்கா, தண்ணியை மட்டும் கொதிக்க வச்சுட்டு போயிருக்கீல, அதான் எப்போ இறைச்சியே போடுவியேன்னு பார்த்துட்டு இருந்தேன்.
இப்படியே பார்த்துட்டு இருந்தா வேலைக்கு ஆக மாட்டி. கூட மாட சேர்ந்து ஒரு வேலை செஞ்சு தந்தாதானே சீக்கிரம் ஆகும்.
இப்போ சொல்லுங்கக்கா, இந்த நொடி சொல்லுங்க, உங்களுக்கு என்ன வேலை செய்யணும்? இஞ்சி பூண்டு அரைக்கணுமா சொல்லுங்க, அரைக்கிறேன். இல்லாட்டி கறியை கழுவி தரணுமா சொல்லுங்க, கழுவி தரேன்.
எவட்டி இவ? அங்கிட்டு போட்டி. எல்லா வேலையும் செஞ்சதுக்கு அப்புறம் அது பண்ணட்டுமா இது பண்ணட்டுமான்னு வந்து நிக்கிறவ.
இதான்க்கா உங்ககிட்ட இருக்க கெட்ட பழக்கமே. நான் வேலை செய்யற மூடுக்கு வர்றதுக்குள்ளே எல்லா வேலையும் செஞ்சு முடிச்சிடுறிய.
ஆமா, மகாராணி எப்ப வருவாவே எப்ப வேலை செஞ்சு தருவாவே நாங்க பாத்துக்கிட்டே இருக்கோம்.
எக்க எக்க
அத சொல்றேன் லாட்டி, ஒரு வேலையும் இல்ல.
அது இல்லக்கா.
அப்புறம் என்ன?
ஏக்கா, இந்த இறைச்சியெல்லாம் போட்டு குழம்பு வைக்கிறதுக்கு பதிலா பேசாட்டிக்கு தம் பிரியாணி செஞ்சு தாங்கக்கா.
பிரியாணியா?
ஆமாக்கா, குழம்புன்னு வச்சுடுங்களா, இது கறி குழம்பு தனியாக வைக்கணும், சோத்தை தனியாக வடிக்கணும், எம்புட்டு நேரம் ஆகும். அது வரைக்கும் வயிறு பொறுக்காதுக்கா. அதனால பிரியாணி வச்சு தாங்கக்கா.
ஏட்டி ஆச்சி குழம்புல வைக்க சொல்லிட்டு போனாவோ?
எக்க ஆச்சி கிடக்காவ, நீங்கள் பிரியாணி வச்சு தாங்கக்கா.
எவட்டி இவ? எல்லாம் ரெடி பண்ணி வச்சதுக்கு அப்புறம் பிரியாணி வச்சுதாங்கன்னு கேக்குறா.
ஏக்கா உங்க காலை காட்டுங்கக்கா, காலில் வேணாலும் விழுறேன்.
இந்த டீ விழு.
என்னக்கா ஒரு பேச்சுக்கு சொன்னா பொசுக்குன்னு கால் எடுத்து மூஞ்சுக்குலக்கிய.
காமெடி டீ காமெடி.
வர வர நீங்கெல்லாம் காமெடி பண்ண ஆரம்பிச்சிட்டியா, அப்ப நான்லாம் எங்கக்கா போவேன்?
ஏக்கா
இந்த வந்துட்டாவுல்ல பாத்திர சரோஜா.
வாட்டி ஏட்டி வீட்டுக்கு போயிட்டு வரேன்னு போனேன், என்னட்டி கையில தூக்குவாளியெல்லாம் எடுத்துட்டு வந்திருக்க?
இல்லைக்கா, எப்படியும் 10 கிலோ கறியை நம்ம ஒத்தால எப்படிக்கா சாப்பிட முடியும்? அதான்க்கா பிள்ளைகளுக்கும் புருஷனுக்கும் கொஞ்சோண்டு எடுத்துகிட்டு போகலாமேன்ட்டு ஒரு சின்ன தூக்குவாளி தான் பார்த்துடுங்க, ரொம்ப பெருசுலாம் கிடையாது. அதான் இதை எடுத்துகிட்டு வந்தேன்.
இது சின்னது.
ஆமாட்டி, எத்தனை தடவை சொல்லுது, எங்கள் வீட்டிலே இருக்கிறதுலே சின்ன பாத்திரம் இதுதான்.
இக்க ஆனாலும் உங்களுக்கு இம்புட்டு தைரியம் ஆகக்கூடாதுக்கா. எங்க சோறு போட்டாலும் மொத ஆளா தூக்குவாளியை தூக்கிட்டு வந்துடுறிய பத்திலா, அந்த தைரியத்தை பாராட்டணும்க்கா.
இதில் என்ன இருக்கு? பாட்டி என்ன நமக்கு அந்நியமா சொல்லு?
அது சரி, தூக்குவாளியை பார்த்துட்டு பாட்டி அந்நியனா மாறாம இருந்தா சரிதான்.
ஏட்டி என்ன வியாழ ஆகுதா இல்லையா? எம்மாடி நாய், என் நாய் காலை வந்து கவுது.
ஆச்சியோ, நான் தான் ஆச்சியோ.
ஏ நீ என்னத்துக்கு இப்ப என் காலை வந்து கவிட்டு கிடக்கா?
ஆச்சியோ
என்னடி வா, எப்பயும் மீனாட்சி மீனாட்சின்னு சொல்லுவா, இன்னைக்கு என்ன மரியாதை கூடுது.
ஆச்சிக்கு நல்ல குசும்பு.
சரிட்டி விஷயத்துக்கு வா.
ஆச்சியோ ப்ளீஸ் ஆச்சியோ, கறி குழம்பு வைக்காம எல்லா கறியும் போட்டு தம் பிரியாணி செஞ்சுதாங்களேன்.
தம்மு பிரியாணியா? என்னட்டி தம்மு பிரியாணி? நம்ம கோழி கறி தானே எடுத்து வச்சிருக்கோம், கோழி பிரியாணின்னு தானே சொல்லணும்.
அதான் ஆச்சியோ, பிரியாணி செஞ்சுட்டு அதுக்கு மேலே நெருப்பள்ளி வச்சோம்னா தம் பிரியாணி.
என்னட்டி வா நெருப்பள்ளி மேலே வைக்க சொல்லுதா? திங்கத்துல வாயெல்லாம் பொத்துறது.
ஆச்சியோ
என்னட்டி
ப்ளீஸ் ஆச்சியோ, உங்க கையை கொடுங்க. இந்த கையை காலா நினைச்சு கேட்குறேன், பிரியாணி வைப்பேன் ஆச்சியோ.
என்னட்டி மல்லி, இவ பிரியாணி பிரியாணின்ட்டு ஒத்த கையோட நிக்கா.
ஆமாச்சி, என்டையும் கேட்டா
ஏட்டி குழம்புக்கு எல்லாம் ரெடி பண்ணிட்டியலோ?
ஆமாச்சி.
என்ன ஓமா ஆச்சி? இல்ல ஆச்சின்னு சொல்ல வேண்டியதானக்க.
ஏட்டி அப்போ ரெடி பண்ணதெல்லாம் என்ன தூக்கி தூரையாட்டி போட முடியும்?
ஆச்சி உங்க கையை காலா நினைச்சு கேக்கேன்.
ஏட்டி மல்லி, இந்த 5 கிலோவு குழம்பு வச்சிருடி, 5 கிலோ பிரியாணி வச்சிருடி.
தெய்வமே தெய்வமே நன்றி சொல்வேன் தெய்வமே.
ஏட்டி நம்மளாம் ஒரே கண்ட்ரி, நமக்குள்ள எதுக்கு நன்றி? ஏட்டி மல்லி, இன்னும் 2 நாள்ல ஆயுத பூஜை வருது, மறுபடியும் வீட்டெல்லாம் க்ளீன் பண்ணணும் டி. அதனால குழம்பு கொஞ்சம் அளவாயே வை, பிரியாணி அளவாயே வையிட்டி.
ஆ சரி ஆச்சி, வச்சிருந்தேன். சரி அப்ப நான் போய் பிரியாணிக்கு எல்லாம் ரெடி பண்ண சொல்லிட்டு வந்துடுறேன்.
ஆ சரி டி.
ஆச்சி கறி மிஞ்சி போயிருமோ பிரியாணி மிஞ்சி போயிருமோன்ட்டு உங்களுக்கு எந்த பயமும் வேண்டாம்.
ஏன் டி எல்லாத்தையும் ஒரே நாள்ல தின்னு காலி பண்ணிருவியோ?
கொஞ்சம் இந்த பக்கம் வாங்கலாம், உங்களுக்கு ஒன்று காமிக்கேன்.
என்ன டீ வந்துட்டே சொல்லு.
அப்படியே இந்த மொட்டை மண்டையை பின்னாடி திருப்புங்க.
என்ன டீ வா இந்த பெரிய தூக்குவாளியை வச்சுட்டு வந்து உட்காந்துருக்கா? ஏட்டி போட்டி, அங்க பிரியாணிக்கெல்லாம் ரெடி பண்ணதா உள்ள, ஏதாவது வேணும்னா மசாலா கிசாலா அரைச்சு கொடு.
பாத்தியெல்லாம் தூக்குவாளிய, அதனால கறி மிஞ்சிருமோ பிரியாணி மிஞ்சிருமோன்ட்டு எந்த கவலையும் வேண்டாம். இன்னொரு ஆள் தூக்குவாளியை தூக்கிட்டு வந்து உட்காந்தாச்சா. இனி இவிய தோழி ஒரு ஆள் இருக்கா உள்ள ராசத்தியக்கா, அவிய பெரிய அண்டாவா தூக்கிட்டு வருவாவ.
ஏட்டி வயிறார சாப்பிட்டுட்டு எவ்வளவு வேணுமோ சாப்பிடுங்க டி, பிள்ளைகளுக்கும் எடுத்துட்டு போங்க, பாட்டி ஒன்றும் சொல்ல மாட்டேன். நெட்டவள்ளி நான் சொல்லலை ஆச்சிக்கு ரொம்ப பெரிய மனசுன்னு.
ஆமா ஆமா சொன்னியே.
ஏட்டி தூக்குவாளியை தூக்கிட்டு வந்து உட்காந்துருக்கெல்லாம் சரிதான், அங்கிட்டு போய் வேலையை செஞ்சு கொடுங்க. ஏட்டி உன் தங்கச்சி விழுந்து விழுந்து வேலை செஞ்சு கொடுக்காட்டி நீ ஒரு இளவுக்கு ஆக மாட்டா.
மீனாச்சி.
ஏட்டி மல்லி, அந்த பிரியாணியை கேன்சல் பண்ணு.
ஐயோ ஆச்சி என்னைய மன்னிச்சிருங்க.
அந்த பயம் இருக்கட்டு. மீனாச்சுன்னா கொக்கா.
ஷோப்பா ஒரு பிரியாணியை சாப்பிட்றதுக்குள்ள குனிஞ்சு குனிஞ்சு நம்ம முதுகெலும்புலாம் உடஞ்சு போயிரும் போலயே. என்ன லுக்கு? ஆ உங்க எல்லாருக்கும் சேர்த்து தானே போராடிட்டு இருக்கேன், ஒத்தையில கடந்து போராடுறேனே, துணைக்கு வந்து கொஞ்சம் கை கொடுப்போம் அப்படின்ட்டுலாம் ஒன்றும் கிடையாது.
கை என்ன காலை தாரேன்.
அடி ஆச்சி என்ன இன்னைக்கு எல்லாரும் காலையே காட்டுதாவோ? சரி நம்ம பிரியாணிக்கு எதுவும் தேவையான்னு எடுத்து கொடுப்போம்.
என்ன இன்னும் இவ்வளோ ராசத்தையே காணும், பாத்திரத்தை எடுக்க போனாலா வாங்க போனாலா? ஆ ரிங் போதும் போதும். ஆ ஆ, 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 வந்துட்டு இருக்கேன். ஆ, சரி சரி வா வா. இல்லை இல்லை, இப்போ தான் ரெடி ஆகிட்டு இருக்கேன். ஆமாம் அடுப்பு பற்ற வச்சிருக்காவ. ஆமாம் பாத்திரத்தில் தண்ணி கொதிக்க விட்ருக்காவ, இன்னும் அரிசிலாம் போடலை. ஆ வா, சரி சரி, ஆ வா வா. ஆ அப்புறம் ரசத்தி, இன்னொரு பாத்திரம் எடுத்துகிட்டு வந்துடுறியா? யாருக்கா? நமக்கு தான் டீ. 2 டிஷ்ஷெல்லாம் பண்ணுதாவலாம், ஒரு பானையில் குழம்பு, ஒரு இதில் பிரியாணி. ஆமாம் அதான் நான் ஒரு பாத்திரம் தான் எடுத்துகிட்டு வந்தேன். நீ ஒன்று எடுத்துகிட்டு வந்துரு. ஆமாம் எனக்கும் சேர்த்து ஒன்று எடுத்துகிட்டு வந்துடுறியா? என்னது சின்னதாக தான் இருக்கா? ஆ பரவாயில்ல பரவாயில்ல எடுத்துகிட்டு வா. ஆமாம் ஆ சரி சீக்கிரமா வா. ஆமாம்மா மீனாட்சி பாட்டி வீட்டில் தான். ஆ சரி வச்சிடட்டுமா? ஆ ஆ ஆ வை வை வை. எப்படியோ இன்னும் 2 நாளைக்கு நம்ம அடுப்பு பற்ற கொண்டில்லை, இந்த இதை வச்சே சமாளிச்சுக்கலாம். சூடு பண்ணி சூடு பண்ணி.